மகான்கள் நடந்து திரிந்து வாழ்ந்த மண் இந்த புண்ணிய பூமி. திருவண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் ஞான தவவேள்வி சித்தர்களுடைய பிறப்பிடமாக புனித பூமியாக இருக்கிறது. இந்த மண் ஆன்மீக மண். இந்த பூமி ஞான வேள்வி மலர்களால் மலர்ந்து மனம் வீசக்கூடிய ஒரு புண்ணிய பூமி. நம்முடைய பாரத தேசத்தை பொறுத்தவரை வேற்றுமையில் ஒற்றுமை, மதம் ஆச்சரியம் இல்லாத மகான்கள் நடந்து திரிந்து வாழ்ந்த மண் இந்த புண்ணிய பூமி. அதிலும் குறிப்பாக ஒவ்வொரு ஊருக்கும் சிறப்பு என்றாலும் கூட நினைத்தாலே முக்தி தரக்கூடிய திருவண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் ஞான தவவேள்வி சித்தர்களுடைய பிறப்பிடமாக புனித பூமியாக இருக்கிறது. அதில் ரமணர் என்ன சொல்கிறார் என்றால், மக்கள் இன்பத்தோடு வாழ வேண்டுமென்றால், துன்பமில்லாத இறையருளை பெற வேண்டுமென்றால் தன்னைத்தானே சுய பரிசோதனை செய்ய வேண்டும். அதற்கு ஒரு வரி சொல்றார் தன்னுடைய வாழ்வியல் குறிப்பில், தன்னை அறிதல். இதை அப்படியே வச்சுக்கோங்க. எங்கே? ராமநாதபுரம் மாவட்டம் திருச்சுழியில் 1879 இந்த மகான் பிறக்கின்றார். இந்த ஞான வேள்வி சித்தருடைய இயற்பெயராக வெங்கட்டராமன் என்று தன்னுடைய தந்தை சுந்தரமையரும் தாயார் அழகம்மையும் சூட்டி மகிழ்கின்றார்கள். இந்த விளையும் பயிர் முளையிலேயே தெரியும் மாதிரி பள்ளி படிப்பில் நாட்டமில்லாத நம்முடைய திருச்சியில் தோன்றிய வெங்கட்டராமன் ரமணராக உருவெடுத்து உருவெடுத்து இளம் வயதிலேயே அண்ணாமலை பக்கம் ஈர்ப்பு கொண்டு, திருவண்ணாமலை பக்கம் ஈர்ப்பு கொண்டு எப்படி 6666 பாடலை தந்த நம்முடைய நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கக்கூடிய பாம்பன் சுவாமிகள் முருகன் மீது ஈர்க்கப்பட்டாரோ அதுபோல பெரிய புராணத்து அடியார் பெருமக்கள் மீதும் பெரிய புராண நூல் மீதும் ஈர்ப்பு ஏற்பட்டு சிவபெருமான் மீது தன்னை கரைத்து கொண்டார். தன்னுடைய உடம்பில், இரத்தத்தில், நரம்பில், நாடிகளிலெல்லாம் சிவப்பரம்பொருள் புரையோடி போனது. 17 வயதில் திருச்சுழியிலிருந்து புறப்பட்டு திருவண்ணாமலையின் ஆயிரங்கால் மண்டபத்தில் கண்மூடி தியானத்தை தொடங்குகின்றார். பிறகு அந்த பாதாள குகை என்று ஒன்று உண்டு திருவண்ணாமலைக்கு போறவங்களுக்கு தெரியும். அங்கு பலகாலம் கண்மூடி தவம் இருந்தார் நம்முடைய தவவேள்வி சித்தர். இன்றைக்கு அவருக்கு 1000 சீடர்கள் இருந்தாலும் கூட தொடக்க காலத்தில் கணபதி சாஸ்திரி என்கின்ற ஒரு சீடர் தான் ரமணருடைய புகழை பெருமையை பறைசாற்றத் தொடங்கினார். ஆரம்பத்தில் இவரை மகரிஷி என்றார்கள், பிறகு மகான் என்றார்கள், பிறகு ரமணர் என்றார்கள். பிற்காலத்தில் பகவான் ramana maharishi என்கின்ற பெயர் நின்று நிலைத்து விட்டது. இன்றைக்கும் நீங்கள் திருவண்ணாமலைக்கு போறீங்க, அடிக்கடி லிங்க பிரதர்சனம் உண்டு. திருவண்ணாமலையினுடைய தீபம் பார்க்குறீங்க.
ஒரு மலையே அப்படியே லிங்கமாக இருக்கக்கூடிய காட்சியை பார்க்குறீங்க. கிரிவலம் வரீங்க, மறக்காமல் நீங்கள் சென்று சில நிமிடங்கள் தியானித்து வர வேண்டிய ஒரு சொர்க்க பூமி, உடம்பில் ஒரு ரசாயன மாற்றம் ஏற்படுத்தக்கூடிய இடம் பகவான் ரமண மகரிஷியினுடைய அந்த அற்புதமான ஆசிரமம். அதுலேயும் ரமணருடைய சிறப்பு என்ன என்று கேட்டால், அருணாச்சலபதி அப்படிங்கிற புஸ்தகம், அப்புறம் பஞ்சுகம் அப்படிங்கிற அற்புதமான ஞான நூலை எழுதினார். இதையெல்லாம் தாண்டி உபதேசவாத்தியார் அப்படிங்கிறதையும், அப்புறம் அற்புதமான இந்த நூல்களோடு மட்டுமல்லாமல் ஆதிசங்கரருடைய விவேக சூடாமணியையும் ஆத்ம போதகத்தையும் தமிழில் மொழிபெயர்த்த பெருமை ரமணருக்குத்தான் உண்டு. பண்டாரங்களோடு பண்டாரங்களாக வாழ்ந்தார், எளிய வாழ்க்கை வாழ்ந்தார். அதிசயங்களின் கலவையாக இருந்த போதும், சித்தர்களுக்குரிய ஞானத்தை அவர் பெற்றிருந்த போதும், சித்து விளையாட்டுக்களில் பெரிய உடன்பாடு இல்லாதவர். அவருடைய உள்ளத்தை உருக்கி நினைத்தால் உங்கள் கண்முன்னே தோன்றியவர். பிற்காலத்தில் மகா பெரியவர் போன்றவர்களால் கொண்டாடப்பட்ட ஒரு மாஞானி நம்முடைய ramana maharishi. அதையும் விட சிறப்பு, இன்றைக்கு ramana maharishi ஆசிரம் செல்கின்றவர்கள் ரமணர் மீது பற்றுக்கொண்டு தன்னை ஒரு பெக்கர், பிச்சைக்காரர் என்று அழைத்து பச்சை தலைப்பாகையோடும் கொட்டாங்குச்சியோடும் ஒற்றை விசிறியோடும் ஓராயிரம் மக்களுக்கு நின்று நிதானித்து அருள் பார்க்கக்கூடிய யோகி ராம் சுரத்குமார் ஆசிரமமும் சென்று நீங்கள் இளைப்பாற வேண்டும். ரமணருடைய கொள்கை தன்னை அறிதல், பிறருக்கு உதவுதல், பிறர் மனம் புண்படாமல் நடத்தல், பிற மனிதர்களை நேசித்தல், பிற மதங்களினுடைய மகிழ்ச்சிக்கு இடையூறு இல்லாமல் இருத்தல், கடவுளை அறிவதற்கு உன்னை அறி என்கின்ற உத்தம கருத்தை சொன்ன ரமணரின் பாதம் படுவது ஆனந்தத்தின் ஆனந்தம். மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.